வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் வீட்டில் இன்னைக்கு, எங்கள் மாடியில் இன்னைக்கு பூத்திருக்கக்கூடிய, வணக்கம். இன்னைக்கு எங்கள் மாடியில் பூத்திருக்கக்கூடிய மல்லிப்பூ செடிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து 3 அடுக்கு இருக்கக்கூடிய 3 அடுக்கு மல்லி. ஒரே கிளையில் இவ்வளோ கொத்தாக பூத்திருக்கு. இது பாருங்க எவ்வளோ மொட்டு வச்சிருக்குன்னு. அடுத்தது இது ஒரு ரகம், கொஞ்சம் பெரிய மொட்டுக்கள்லாம் வரும், பெரிய பெரிய பூக்கள்லாம் இருக்கும். காம்புமே நல்லா அழுத்தமாக இருக்கும். அது ஃபுல்லாக மலர்ந்த பூ, இது நல்லா பெரிய பூவாக இருக்கும். இது ஒரு ரகம். இது வெரைட்டி எனக்கு தெரியல, பட் நல்ல பெரிய பூ, அது நல்ல வாசனையும் கூட. இது பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அழகான ஒரு பூ, செம்ம வாசனை இருக்கும். இது இன்னும் கூட கொஞ்சம் மலரணும். இது வந்து இருவாச்சி மல்லி. பாருங்க நிறைய இருக்கு. இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு கொத்து, ரொம்ப அழகா இருக்கும். நல்ல வாசனை. இந்த இடத்துக்கு வந்தாலே ரொம்ப வாசனையா இருக்கும். இவ்வளோ அரும்பு இருக்கு இந்த மல்லியில. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பூக்கும். இது பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு. இது வந்து ஒத்தையா இருக்கும். மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, குண்டு மல்லி, மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. மதுரைக்கு இந்த மல்லி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஜியோ டேகு கூட இந்த மல்லிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த குண்டு மல்லி இது. இது வந்து ஒரே ஒரு இதழ் தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். மதுரையில் வந்து இது எண்ணிக்கை கணக்கில் தான் கொடுப்பாங்க. நம்ம ஊரில், அதாவது சென்னை மாதிரி இடங்கள் வந்து முழம் கணக்கில் கொடுப்பாங்க. மதுரையில் வந்து இது எண்ணிக்கையில் கொடுப்பாங்க. இப்போ இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சிருக்குன்னு. இந்த மல்லி நான் வந்து பல்லாவரம் சந்தையிலேருந்து நாத்தா வாங்கிட்டு வந்தது. வெறும் அந்த நாற்று இருக்கும் இல்லையா, மண்ணெல்லாம் இல்லாமல் தருவாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்ச மல்லி. இது வந்து 3 அடுக்கு மல்லி. ஆனால் நல்லா பெரிய பெரிய பூக்கள்லாம் வருது. பார்க்கறதுக்கே ஒரு குட்டி ரோஜா பூ பூத்துருக்கிற மாதிரி இருக்குது. இதுவுமே நல்ல வாசனை. இது வந்து ரோஜா மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, 10 அடுக்கு பூக்கக்கூடியது. இது வந்து ஃபுல்லாக மலரும் போது இதோட அழகு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வாசமாக இருக்கும். ஒரு ரோஜா பூ மாதிரியே இருக்கும். ஒரு பூ பறித்து வச்சோன்னாலே ஒரு ரோஜா பூ தலையில் வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இங்கே வந்து ஒரு மல்லி இருக்குது. இதுவுமே வந்து 3 அடுக்கு மல்லி தான். ஆனால் மொட்டுக்களும் இதில் வந்து பெருசு பெருசாக இருக்கும். அதோட பூக்களும் நல்லா பெருசாக அழகாக இருக்கும்.
இந்த செடியும் நிறைய மொட்டு வச்சிருக்கு. இந்த செடியிலையுமே நிறைய மொட்டுக்கள் இருக்குது. சரி, இந்த செடியெல்லாம் எப்படி இவ்வளோ மொட்டு வச்சிருக்கு, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த டிப்ஸ் கண்டிப்பாக நமக்கு தெரியணும் இல்லையா? வாங்க, அது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இது வந்து மல்லி சீசன் இப்போது ஏப்ரலில் ஆரம்பிச்சதுன்னா ஆகஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ இது மாதிரி உங்கள் வீட்லேயும் மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கணும், நிறைய பூக்கள் பறிக்கணும்னா என்ன பண்ணணும்? மாதிரி மல்லி செடி நிறைய அரும்பு வைக்கணும், நிறைய பூக்கள் வரணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து பூக்கள் முடிஞ்ச உடனே செடிகளை வந்து அழகாக ட்ரிம் பண்ணி விடணும், கவாத்து பண்ணிடணும். கவாத்து பண்ண பண்ண புதிய கிளைகள் நிறைய வரும். புதிய கிளைகள் வரும்போது அந்த மல்லி செடியில் நிறைய அரும்புகள் வைக்கும், நமக்கு நிறைய பூ கிடைக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் 15 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு உரம், டிஏபி கொடுக்குறீங்களோ இல்லை மண்புழு உரம் கொடுக்குறீங்களோ ஏதோ ஒன்று, ஆனால் ரெகுலராக கொடுக்கணும். 15 நாள் இன்டர்வலில் உங்களோட விருப்பம், ஆர்கானிக்காக கொடுக்குறதோ இன்ஆர்கானிக்காக கொடுக்குறதோ, பட் மறக்காமல் கொடுத்துருங்க. கவாத்து பண்ணிவிட்டு தொழு உரமோ அல்லது டிஏபியோ அல்லது பூக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து எப்சம் சால்ட்டு ஒரு ஸ்ப்ரே கூட கொடுக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் அளவு அப்படிங்கிறது மாதிரி கலந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா பூக்கள் வந்து பெருசு பெருசாக வைக்கும், கொட்டாது, நிறைய பூக்களும் வரும். இந்த மாதிரி கொத்து கொத்தாவும் உங்கள் வீட்டில் வந்து மல்லிப்பூவை நீங்கள் அறுவடை பண்ணலாம். Happy gardening friends.